அன்பான அறிவான நண்பர்களுக்கும் பண்பான உறவினர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று ஒரு சிறப்பான நாள். சர்.சி.வி.ராமன் பிறந்த தினம் இன்று. இந்திய வரலாற்றில் நமது இந்தியாவிலேயே படித்து முதன் முதலாக நோபல் பரிசு பெற்ற இயற்பியல் துறை மாமேதை. இவர் 1888ஆம் ஆண்டு திருச்சி திருவானைக்காவலில் பிறந்தார். இயற்பியல் துறையில், அதாவது ஒரு ஒளி ஒரு பொருளின் மீது ஊடுருவி செல்லும்போது அப்போது சிதறும் ஒளி அலைகளில் ஏற்படும் அலை நீள மாற்றத்தை கண்டுபிடித்தார். இதற்காகவே நோபல் பரிசு பெற்றார். மேலும் இந்தியாவின் உயரிய பரிசான பாரத ரத்னா விருதையும் 1954இல் பெற்றார். உளவு சிறப்பு வாய்ந்தவர். மேலும் பல கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்துள்ளார். அவர் கண்டுபிடித்த அந்த அலைநீள மாற்றத்திற்கு அதனவே ராமன் விளைவு என்று அழைக்கிறோம். அவ்வளவு சிறப்பானது. இந்தியாவில் மிக பெரும் அளவில் பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு அறிவியல் அறிஞர். மேலும் பல பெரிய பரிசுகளை பெற்றுள்ளார், விருதுகளையும் பெற்றுள்ளார். சர்.சி.வி. ராமனின் விளைவு அறிவியல் துறையில் பெரும் பங்காற்றி வருகிறது, குறிப்பிடத்தக்கதாகும். இந்த அளவு சிறப்புடனும் செயலுடனும் ஆற்றிய சர்.சி.வி. ராமனின் பிறந்த நாளினை அவருடைய புகழ் சேர்க்க அனைவரும் அவருடைய நினைவுகளை பாராட்டி போற்றுவோம். 1970ஆம் வருடம் உயிர் நீத்தார். இவ்வளவு சிறப்பான சர்.சி.வி. ராமனின் செயலுக்காக, அவருடைய நிகழ்வுக்காக நாம் அவரை வாழ்த்தி பாராட்டி மேலும் சிறக்க வாழ்த்துவோம். எனது இந்த சிறு உரையை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.